அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய பேரருள் பெரும் கருணை, அல்லாஹ் நம்ம எல்லா முஃமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே அல்லாஹ் தஆலா பிறக்கச் செய்தான். வாழும் காலமெல்லாம் உம்மத்தே முஹம்மதியாவிலே வாழ்பவனாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக.
ஆமீன்.
சொர்க்கத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் அந்த தகுதியும் அல்லாஹ் நமக்கு தந்து புரிவானாக. பரமநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
புனித மீலாது விழாவை நாம் கொண்டாடி வருகிறோம். பெருமானாருடைய உயர்ந்த தன்மைகள் எப்படியெல்லாம் இருந்தது என்று ஹதீஸ் ஷெரீஃபுகளிலே நிறைய காண கிடைக்கிறது. அதில் ஒரு சிலவற்றை நினைவு கூறுவோம், அதை நாமும் கடைபிடிக்க ஆசைப்படுவோம். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக.
ஆமீன். ஆமீன்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஷமாயில் இன்னும் மற்ற கிதாபுகளிலே வந்திருக்கிறது. கான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தவாசிலுல் அஹ்சான்
ஆ.
என்று சொல்லுங்க. கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமானார் ஸல்லல்லாஹு ஆகியிருந்தார்கள் முத்தவாசிலுல் அஹ்சான். வசல்னா தொடர்ந்து இருக்குதல் அப்படின்னு பொருள். ஹுசுன்னா கவலை, எப்பவும் தொடர்ந்து கவலை தோய்ந்தவர்களாகவே இருப்பார்கள்.
அல்லாஹ்
தாயிமுல் ஃபிக்ரத்,
அல்லாஹ்.
எப்பவுமே சிந்தனை வயப்பட்டவர்களாகவே இருப்பார்கள். தாயிமுல் ஃபிக்ரத் லைஸலஹு ராஹத்துன், அவர்கள் ராஹத்தாக மகிழ்ச்சியாக இருந்ததே கிடையாது. ராஹத்தா ஒரு சந்தோஷமாக ஒரு ஃப்ரீயாக இருக்கிறோன்னு சொன்னோம், அப்படி இருந்ததே கிடையாது. இது எப்பவுமே கவலை தோய்ந்தவர்களாக இருப்பார். ஒரு முக்கியமான காரியம் அப்படின்னு சொன்னால் நம்ம சிந்தனை முழுசும் அங்கே தானே இருக்கும். நாளைக்கு அல்தா மூலம் மகளுக்கு கல்யாணம், விடிஞ்சால் கல்யாணம், இப்போ ராகத்தா மகிழ்ச்சியாக ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருப்பாங்களா? சிந்தனை முழுசும் எங்கே இருக்கும்? கறி ஆர்டர் கொடுத்தோமே, விறகு வந்து சேர்ந்துச்சா இல்லையா, பண்டார கேட்டனத்தில் வந்து தரா இல்லையா, 100 பிரச்சனை இருக்கும். எப்போ அவருடைய சிந்தனை ராகத்து பெறும், ஓய்வு பெறும்? கல்யாணம் முடிஞ்சு பொண்ணெல்லாம் அமுச்சு முடிச்சுட்டு சட்டிலாம் கழுவி வண்டியில் ஏற்றிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சுன்னா தானே ஒரு மனசில் ஒரு ஃப்ரீனஸ் வரும். அது வரைக்கும் சந்தோஷமாக இருக்க முடியாது, சிந்தனை முழுசும் அங்கே தான் இருக்கும். அந்த மாதிரி பெருமானார் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கான முத்தவாசில் அஹ்சான், எப்போவுமே கவலை தோய்ந்தவர்களாகவே தான் இருப்பார்.
ஏன்னா அடுத்து என்ன நடக்குது அவன் கண் கூட பார்க்குறாங்க. கியாமத்து அவன் கண்ணு முன்னாடி நிற்கிது. நாம் எதுவுமே நமக்கு இல்லை, சின்ன குழந்தைங்க மாதிரி விளையாண்டுருக்கோம். சிறு குழந்தைகள் விளையாடுவது போல் விளையாண்டுருக்கோம். சரி, அத்தா காரில் போகிற வண்டி பிரேக் பிடிக்கல, வண்டியில் அந்த பிள்ளைங்க விளையாண்டு சிரிச்சுக்கிட்டே தான் வரும். இந்த ஏற்பட கவலை வண்டி பாட்டு போயிட்டுருக்கு. அந்த கவலை வாப்பாக்கு தானே தெரியும். ஜி வண்டி பிரேக் பிடிக்காமல் போகுது, கடைசி முடிவு என்ன ஆகுமோ தெரியல, எங்கே போய் இடிக்குமோ கவுருமோ, எங்கேயாவது போய் சொருவுமோ, எத்தனை பேர் ஹயாத்தா இருப்பான், எத்தனை பொழப்பான். அப்படியே பிரேக் பிடிக்காமல் வண்டி போயிட்டு இருக்கும்போது வாப்பா நிலைமை எப்படி இருக்கும், அந்த வண்டியில் பின்னாடி உட்காந்துருக்க பிள்ளைங்க நிலைமை தான் இருக்கும். அவங்க உட்காந்து ஒரு ஆள் ஜாமான் வச்சுக்கிட்டு, அத்தா பலூன் தரமாட்டேங்கிறான் தா, சரி சரி இருமா இருமா அப்படின்னு அவர் செஞ்சு நம்ம அங்கே தான் இருக்கும். தா என் பலூனை பிடுங்கிட்டான் தா தா கத்தும் பின்னாடி உட்காந்துக்கிட்டு. ஒரு அத்தா சிந்தனை எங்கே முழுசு எங்கே இருக்கும், எப்படியாவது இந்த பிள்ளைங்களை பாதுகாக்கணுமே, இந்த பிள்ளைங்க விளையாண்டுக்கிறாங்க எதுன்னு தெரியாமல், நடக்கிறது என்னன்னு தெரியாமல், ஜி வரக்கூடியது என்னன்னே தெரியாமல் விளையாண்டுருக்குறாங்க இந்த பிள்ளைங்க. இவர்கள் அத்தனை பேரையும் கொண்டு போய் சேர்க்கணுமே, பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்க்கணுமேங்கிற கவலையில், அந்த சிந்தனையில் அதே ஃபிகரில் வாப்பா உட்காந்துருப்பார். அந்த மாதிரி தான் பெருமானார் இருந்தாங்க சொல்லலாம். நாமெல்லாம் இந்த உம்மத்து கொஞ்சம் கூட ஃபிக்கர் இல்லாமல் இருக்கிறாங்களே, கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் இருக்கிறாங்க. இவங்களை விலக்கியும் சொல்லக்கூடிய நிலைமையிலே இல்லை. தம்பி கொஞ்சம் அமைதியாக வாமா, நான் இப்போ டென்ஷனில் இருக்கிறேம்மா, பிரேக் ஃபெயிலியர் ஆயிடுச்சுமா, வண்டி பாட்டுக்கு போயிட்டுருக்கு, ஃபாஸ்ட்டாக போகுது, என்ன செய்யுதுன்னு தெரியல, சொன்ன வராங்கம்மா, ஒன்றும் தெரியாது, பாப்பா உள்ளே கொடுத்துருங்க, கொஞ்சம் கவனம் வேறு பக்கம் போகிற மாதிரி இருக்கும். ஜி விளைஞ்சுங்களா என்னம்மா? அப்போ அந்த மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒட்டுமொத்த உம்மத்தே முஹம்மதியாவுடைய டிரைவிங் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த அனைத்து காயினாத் ஒட்டுமொத்த உம்மத்தே முஹம்மதியா டிரைவர் யாருங்க? நம்ம எல்லாத்தையும் கொண்டு எடுத்துக்கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இவங்க அத்தனை பேரையும் கொண்டு போய் சொர்க்கத்தில் இறக்கி விடுற வரைக்கும் அவங்க மனசுல அந்த நிம்மதி வராது. லைசலஹு ராஹத்துன், ஒரு நாளும் பெருமான ராஹத்தாவே இருந்தது இல்லையா? எடுத்து பாருங்க ஹதீஸ்ல இபாரத். எதுக்கு தான் வருது? சமையல் திருமதியில் வருதா? ரிவாயத்து எடுத்துட்டேன், அந்த ராவி யாருன்னு போடல. இது ரிவாயத்து வந்துருச்சு ஹதீஸு, இது ராவி யாரு, கிதாப் என்னங்கிறத எடுத்து கொடுங்க. ஷமாயில் திருமதி இருக்குன்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஒரு நாள் கூட நிம்மதியாக இருந்தது இல்லை. இந்த உம்மத்துடைய கவலை, உம்மத்துடைய கவலை முத்தவாசில் அதான் ஒன்று கவலை, கவலை இப்படி ஆயிடுச்சே, இந்த உம்மத்தை இப்படி இந்த உம்மத்தை இப்படி இருக்கிறாங்களே அப்படிங்கிற கவலை, இந்த உம்மத்தை ஹக்கை புறக்கணித்து வாழ்றாங்களே. வகால ரசூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையோடு சொல்றாங்க அல்லாட்ட, ரப்பி என் ரப்பே, வகால ரசூல், வகால ரசூலு, ரசூல் வாய்துன்னா வகால ரசூலு, ரசூல் சொன்னார்கள்,
இன்ன கௌமி இத்தகது ஹாதல் குர்ஆன் மஹஜூரா.
இன்ன கௌமி, இதோ என்னுடைய உம்மத்துகள், இத்தகது ஹாதல் குர்ஆன மஹஜூரா, இந்த குர்ஆனையும் குர்ஆனுடைய வாழ்க்கையும் விட்டு ஒதுங்கி இருக்கிறாங்களே, வெற்றியே அதில் தான் இருக்கு, அதை விட்டுட்டு லஹுல மூழ்கி கிடக்கிறாங்களே என்று பெருமானார் சொல்வதாக அல்லாஹ் குர்ஆனை சொல்லுகிறான். வகால ரசூல், ரசூலுடைய கவலை பாருங்க, என்ன எந்த அளவு இந்த உம்மத்துடைய ஃபிக்ரு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு. அல்லாஹ் படைச்ச ரப்பு, பெருமானாரை படைத்த ரப்பு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் உம்மத்தாக நம்மளை, பெருமானுடைய உம்மத்தாக நம்மளை சேர்த்து வச்ச ரப்பு, நம்மை பற்றி கவலை ரசூல்லா கொடுத்த ரப்பு சொல்கிறான். அந்த அல்லாஹ் சொல்கிறான், என்ன ரசூல் என்ன இப்படி கவலைப்படுறீங்க? லஅல்லக பாகிஉன் நஃப்ஸக, உங்கள் நஃப்ஸையே நீங்கள் அழித்துக் கொள்வீர்கள் போல என்றா தெரிகிறது. அல்லாஹ் யகூனு முஃமினீன், இவரெல்லாம் ஈமான் கொள்ளவில்லை என்ற கவலையில் நீங்க உங்களே நீங்க அழிச்சுக்குவீங்க போல தெரியுது, இப்படி கவலைப்படுறீங்களே நபியே. ஜி ஒரு ஆயத்தில், இன்னொரு ஆயத்தில் லஅல்லக ஜி,
பாஹிஉன் நஃப்ஸக அலா ஆசாரிஹிம் அல்லா யகூனு முஃமினீன்.
இவர்கள் இவ்வாறு ஈமான் கொண்டு பின்தங்கி இருக்கிறாங்களே என்ற கவலையில், இவருடைய கவலையிலேயே உங்களே அழித்துக் கொள்வீர்கள் போல அல்லவா தெரிகிறது. இதுக்காக உங்களுக்கு குர்ஆன் இறக்கணே பாருங்கம்மா. இந்த கவலையை ரசூலை கொடுத்தது யாரு?
அல்லாஹ்.
அந்த அல்லாஹ் சொல்றான் ரசூலை பத்தி, ஏன் நபியே எப்படி கவலைப்படுறீங்க? எதுக்காக சொல்றான் பாரு, உங்க கவலை ரசூலுக்கு எப்படி இருக்கு பாரு. நீ கவலை இல்லாம தூங்கிட்டு இருக்கிற, ஆனா உன் கவலை இல்லாம உன் கவலையில பெரும்பாலும் அழுதுட்டு உட்காந்துருக்காங்க.
ஆஹா.
பையன் டாக்டர் கூட்டி போனீங்க, டாக்டர் சொல்றாரு மேபி அது ஒரு கேன்சர் அப்படின்ட்டார் குழந்தைக்கு, 5 வயசு பையனுக்கு. இது அது ஒரு மாதிரி ஒரு வயிற்று வலி கொண்டு போனோம், கட்டி மாதிரி இருக்குது, maybe cancer, will take test, result will come in 3 days, 3 நாளில் ரிசல்ட் வந்துடும், மேக்ஸிமம் அது கேன்சராக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன். 5 வயசு பையன் தெருவில் விளையாடுறான், அவன் விளையாடு சிரிச்சுக்கிட்டு இருக்கான், அவன் சிரிக்கிறத பார்த்தா வாப்பா அழுகுறாரு. அவன் சிரித்து ஆட்டம் போட்டுருக்கிறத பார்த்தா வாப்பா கண்ணில் தண்ணி வருது.
ஆஹா.
ஏன் இந்த சிரிப்பு தொடர வேண்டுமே? 3 நாள் ரிசல்ட் எப்படி வரும்னு தெரியலையே, டாக்டர் என்ன சொல்லுவாருன்னு தெரியலையே, இது 3வது ஸ்டேஜ் கேன்சரா 4வது ஸ்டேஜ் கேன்சரா என்னன்னு தெரியலன்னு டாக்டர் சொல்கிறாரு அப்படின்னு.
ஆஹா.
அவன் சிரித்து விளையாடும்போது அவன் வெள்ளந்தியா கொல்லுன்னு சிரிக்கிறான், பந்தை தூக்கி போட்டு சிரிக்கும் போது வாப்பா இன்னும் அழுகுறாரு. அவன் சும்மா இருந்தால் அவர் சும்மா இருக்கான், அவன் சிரிக்கும் போது இன்னும் அழுகுறாரு. இவன் பையன் சிரிக்கிறான், வாப்பா அழுதுட்டு உட்காந்துருக்கிறாரு. கான முத்தவாசில், இவன் கவலையே இல்லாமல் ஜாலியாக ஓட்டம் ஆடுறாங்க, ஆட்டம் போடுறாங்க, முஸ்லீம்கள் சிரிக்கிறாங்க, பெருமாள் அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. கான முத்தவாசில் தான் நீண்ட கவலை உள்ளவர்களாக இருந்தார். தவாசுல்னா வசூல்னு சொன்னா ஃபசுலே இல்லாத, இடைவெளியே இல்லாமல் கவலையிலேயே மூழ்கி இருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கிதாப் எடுத்தீங்களா?
சமாய திருமதியில்.
ஷமாயில் திருமதியில் வரக்கூடிய ஹதீஸ் இது. அது உம்மு ஹானியா யார் அறிவிக்கிறாங்க?
ஹிந்த் பின் அபி ஹாலா.
பின்த் இப்னு அபி ஹாலா, ஹிந்த் இப்னு அபி ஹாலா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்றாங்க.
ஹிந்த் பின் அபி ஹாலா. ஆ
கான முத்தவாசில் அஹ்சான். ஒரு பக்கம் கவலை, இந்த உம்மத்து இப்படி இருக்கிறாங்களே, இன்னொரு பக்கம் இவங்க எப்படி இவங்களை காப்பாத்துறதுன்னு ஃபிக்ர் வேற, தாய்மல் ஃபிக்ரத், சதா சிந்தனையில். ஒன்று வண்டி பிரேக் பிடிக்கலன்னு கவலை ஒன்று, எப்படி கொண்டு போய் இதை கரை சேர்க்கிறது, எங்கே கொண்டு போய் நம்ம மோதலாம், இதை மோதனாலும் குறைந்த சேதாரத்தோடு நான் அடிபட்டாலும் பரவாயில்ல, பிள்ளைங்க அடிபடக்கூடாது, எப்படியாவது கொண்டு போய் எங்கே ஏற்றலாம், இந்த வண்டி எப்படி நிப்பாட்டலாம், என்ன வழி, அதை பற்றி ஃபிக்ர். ஒரு நடந்ததை பற்றி கவலை, இது எப்படி கொண்டு போய் காப்பாற்றுறது, கரை சேர்ப்பது, தாய்முல் ஃபிக்ரத். இந்த நேரத்தில் அவர் முட்டாய் சாப்பிடுவாரா? இந்த நேரம் ராகத்தார் லைசலஹு ராகத்து, ஒரு நாளும் பெருமானார் ராகத்தா இருந்ததே கிடையாதுன்றாங்க ஹதீஸ்.
ஆ
அல்லாஹ், ராகத்தா சந்தோஷமா இருந்து கிடையாது,
ஆ
ஒரு நேரம் ராகத்தா இருந்தது. இப்போ யோசிங்க, அந்த மாதிரி ஒரு பிள்ளைக்கு குழந்தைக்கு சொல்லிட்டா அந்த தந்தையின் மனநிலைமை எப்படி இருக்கும்? நாளைக்கு ரிசல்ட் வருதுன்னு சொல்கிறாங்க, என்னால் தாங்க முடியல, நீங்கள் இது வாசிங்க, என் பிள்ளை சிரிக்கிறான், அவன் கொஞ்சம் கூட இதை பற்றி என்னன்னே தெரியல. யாராவது போய் அந்த பையன் டே உனக்கு கேன்சரா, அப்படியா, அல்ஹம்துலில்லாஹ் ஐயா அப்படின்னு சொல்லுவானே, அவனுக்கு என்னன்னு தெரியாது. அவன் அது கேன்சர்னா என்னன்னு தெரியாது, அதனுடைய விளைவு என்னன்னு தெரியாது, மரணத்தை பற்றி தெரியாது, மௌத்தை பற்றி தெரியாது, எதுவுமே தெரியாமல் இது டாக்டர் சொல்ல அவன் மரணம் நெருங்கி விட்டது, இவருக்கு இன்னும் ஒரு மாதம் தாங்க டைம்னு சொல்லி டைம் வச்சிட்டாரு. இவன் பார்க்கும் போதெல்லாம் காலையில் சாயந்தரம் வரைக்கும் அத்தா அழுகுறாங்க, அம்மா அழுகுறாங்க, அந்த பையன் ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறான், விளையாண்டுருக்கு. ஏன்னா அவனுக்கு மூத்திரம் என்னன்னு தெரியாது. அந்த அவன் ஆட்டம் போடுறதை பார்த்து இன்னும் வேகமாக அத்தா அழுகுறாரு. அவன் சிரிக்கிற சிரிப்பு, ஓடுற ஓட்டத்தை பார்த்து அத்தா இன்னும் அழுகுறாரு. அவன் படுத்த படுக்கையாக படுத்து குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்கு, பேச்சு மூச்சு இல்லாமல் கோமா இருந்தா கூட அவர் அழுக மாட்டார், இந்த கோமாலேயே போய் சேர்ந்துருவான் அப்படின்னு. அவன் சிரிக்கிறான், ஓடுறான், விளையாடுறான், சைக்கிள் ஓடுறான், மாடியில் நேரம் ஆட்டம் போடுறான், இன்னும் அழுகுறார். இக்தரபதி ஸாஅ, கியாமத் நெருங்கி விட்டது. வன்ஷக்கல் கமர், இதோ நிலவு பிளந்து விட்டது. வன்ஷக்கல் கமர், இக்தரபதி ஸாஅத்து வன்ஷக்கல் கமர் வஹும் ஃபீ கஃலத்தின் முரிதூன். என்னப்பா,
هم في غفلة معرضون.
அவர்கள் எல்லாம் கஃலத்திலே மறதியிலே நடந்து நின்று வரப்போற கியாமத்னா என்னன்னு தெரியாம ஆட்டம் போட்டிருக்கிறாங்க. ஆட்டம் போட்டு என்ன சொல்றது? இக்தரபதி ஸாஅத்து வன்ஷக்கல் கமர், நிலவு பிளந்து விட்டது, கியாமத் நெருங்கி விட்டது. இவர்களோ இது கொஞ்சம் கூட நடக்க போறக்கூடிய மறுமை பற்றி என்னன்னு தெரியாம ஆட்டம் போட்டு விளையாண்டு இருக்கிறாங்களே.
ها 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 ها
வன்ஷக்கல் கமர் வஹும் ஃபீ கஃலத்தின் முரிதூன், மறதியிலே அல்லாஹ்வை புறக்கணித்து மறுமையை புறக்கணிச்சிருக்கிறாங்களே சொல்றாங்க. அதை பார்த்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கவலை, எப்படி இந்த மக்களை கரை சேர்க்கிறது?
ها
இது ஒன்றும் இல்லைங்க, 10th பரீட்சை வந்துருச்சு, 5 பசங்க 10th எழுதுறானோ. சார்கிட்ட சொல்லிட்டேன், சார் ஒரு வருஷமாக சம்பளம் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, ஒரு மாதத்துக்கு 15,000 கொடுத்துருக்குறேன்.
5-6 பசங்க 10th படிச்சிருக்கணும். இப்போ ஒரு வருஷத்துக்கு உங்கள் சம்பளம் கொடுத்ததே கணக்கு போட்டோம்னு சொன்னால் 10,000 வச்சா 1,20,000 ரூபா, 15,000 1,80,000 சம்பளம் கொடுத்துருக்கு. ஒரு பையனும் ஃபெயிலாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டோம். அவர் 10th படிச்சுட்டு இருக்கு, சாப்பிட மாட்டுறாரு. ஏங்க சாப்பிட உள்ளே இறங்க மாட்டேங்குது, ஏங்க இறங்க மாட்டேங்குது? ஒரு பையனும் படிக்க மாட்டேறாங்க. ஏன்னா நல்லா படித்து இவன் நல்ல மார்க் எடுப்பான், ஹை மார்க் எடுத்தான்னு சொன்னால் நிம்மதியாக சாப்பிடுவேன். நான் கொடுக்குறேன் படிக்க மாட்டேன். ஏய் வாங்கடா தம்பிங்களா, நீங்கள் ஆட்டம் போகிறீங்க, பக்கு பக்குங்கிறா எங்களுக்குங்கிறார் அவர். சார் சொல்கிறார், ரொம்ப மாத்திரம் சார், ஏய் நீங்கள் விளையாடுறத பார்த்தா எனக்கு அடி வயிற்றுல எரியுது, எனக்கு உள்ளேருந்து கலக்குதுடா, நீ ஆட்டம் போகிற கொஞ்சம் கூட பரீட்சை வருதுன்னு கவலையே இல்லாமல் சிரிச்சிடலான்ருக்கிறேன். ஏ இன்னும் ஒரு வாரம் பரீட்சை இருக்குது, நாங்கள் ஒரு வாரம் பரீட்சைன்னு சொன்னால் பையனை வீட்டில் மூச்சு விட விட மாட்டோம், நீ பாட்டுக்கு 1.5 மணி நேரம் வந்து ஃபுட்பால் விளையாண்டுருக்குற, எனக்கு வயிற்று கலக்குதுடா நீ அவன் ஆடுறதை பார்த்துட்டு அப்படின்ட்டு உண்மையிலேயே ஒரு சாப்பாடு உள்ளே இறங்க மாட்டேங்கிறார். ஏங்க சார் சாப்பிடலையா? வேணாம் சார், சாப்பிடலாம் வேணாம் சார், பின்னாடி பார்த்துக்கிறேன். என்னமோ அவருக்கு மூத்து நெருங்கிட்ட மாதிரி. ஏன் நீங்கள் சொன்ன வாசகம்லாம் 1,80,000 சொன்னீங்களா, இவனுங்கெல்லாம் ஃபைலாக போனால் 5 பேருக்காண்டி இங்கே என்ன நீ என்ன சொல்லுவீங்களோ, நீங்கள் எப்படி நீங்கள் சொல்கிற சொல்லாட்டியும் எனக்கு மானம் விரும்பல அப்படின்னு கவலையாக இருக்கு. இந்த மாதிரி கவலை என் வாழ்க்கையில் 30 வருஷம் சர்வீஸில் பட்டதே கிடையாது சார். அவர் வந்து 30 வருஷமாக இங்கே சேலத்தில் சாராக இருந்தார். ஒருத்தன் மைசூ ஒருத்தன் வந்து மாதத்துக்கு 300 ரூபா கொடுப்பான். அவன் ஃபைலாக போனான்னா பாஸாக போனான்னு சொல்லிட்டு ஒரு மொத்தமே கணக்கு போட்டால் வருஷத்தில் அவன் கொடுத்தது 3 12 30 3000 ரூபா கொடுத்துருப்பான். இப்போ நான் 1,80,000 சொல்லிட்டேன் அவன்கிட்ட. நான் உங்களுக்கு கொடுத்தது மாதம் 15,000, ஒரு வருஷத்துக்கு 1,80,000, நீங்கள் தான் பொறுப்புதாரி சொன்னோன்னு. அவர் கடைசி ஒரு மாதம் சாப்பிடவே இல்லை. பரீட்சைக்கு அவங்க அமுச்சிட்டு இவரு அழுதுட்டு உட்காந்துருக்காரு, தொழுதுட்டு அழுதுட்டு உட்காந்துருக்காரு. ரெண்டரை அவனுங்க அழுகா தொழுகாம சிரிச்சுட்டு ஆட்டம் போட்டு போயிடறானுவான். அவன் அமுச்சிட்டு போட்டு இவர் வெஸ்டா 2 ரக்காயத்தை லுஹா தொழுதுட்டு 2 ரக்காயத்து காலையில் ஃபஜ்ர் தொழுவார். லுஹா யா அல்லாஹ் நல்லபடியாக பரீட்சை லேசாக்கி இல்லை, கொஸ்டின் ஈஸியான கொஸ்டினாக வரணும் ரப்பே, நல்லபடியாக அது நல்லா நினைவு கொடுத்துடல, அவன் பசங்களுக்கு எவனும் ஃபைல் ஆகக்கூடாது ரப்பே. என்ன சார் பண்ணுறீங்க? துவா செஞ்சேன் சார் அவங்கள அமுச்சு விட்டுட்டு அப்படிங்கிற. அதே அவங்க சிரிச்சிட்டே போகிறானுங்க, டே பஸ்ஸில் ஜாலியாக போகிறான்டா அவளை அப்படின்னு சிரிச்சு அவங்க சிரிச்சிட்டே போகிறாங்க. இவங்க அழுதுட்டு உட்காந்துருக்கு அமுச்சுட்டு. என் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிராத்துல் முஸ்தகீமில் மக்கள்லாம் சிரிச்சுக்கிட்டு நம்ம போவோமா, பெருமானார் சிராத்துல் முஸ்தகீம் ஓரத்தில் உட்காந்து அழுதுட்டு உட்காந்துருப்பான். ரப்பி சல்லிம் ரப்பி சல்லிம், என் உம்மத்து அல்ல அடுத்தது என் உம்மத்து வர்றாங்க, ரப்பி சல்லிம் ரப்பி சல்லிம், ரப்பே சலாமத்தா கூட்டி போகிற ரப்பே சலாமத்தா, பார்த்து பார்த்து பார்த்துப்பா பார்த்துப்பா மெதுவாப்பா அப்படியே பெருமானார் உட்காந்துக்கிட்டு ரப்பி சல்லிம் ரப்பி சல்லிம் என்று சலாம் பெருமானார் சலாம் சொல்லி கொண்டு இருப்பார்கள். யாரை சொல்ல உங்களை கியாமத்தில் எங்கே வந்து நாங்கள் சந்திப்போம் என்று கேட்டாங்க. ஒன்று எடை திராசு போடுவாங்கல்ல, அங்கே உம்மத்து எடை போட்டிருப்பாங்க, அங்கே நின்றுருப்பேன். ஏய் பார்த்து போடுங்கப்பா, அட்ஜஸ்ட் பண்ணி பரவாயில்லப்பா, அது பரவாயில்ல விட்டுருப்பா, அங்கே உட்காந்துருப்பாங்க. சொல்ல இப்போ கத்திரிக்காய் இடம் இப்போ 2 கத்திரிக்காய் அது எடுக்காத பொண்ணு விட்டு பரவாயில்ல பரவாயில்ல என்று நம்ம கடைக்காரமாக கிளவிட்டு சண்டை போடுறோமே, அது மாதிரி மலைக்காடு உடுப்பா அதெல்லாம் இருக்கு கொஞ்சம் கூட இருக்கு பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி நீ தூக்கிட்டு போப்பா என்று பெருமானார் நான் எடை திராசில் நின்று கொண்டிருப்பேன், இல்லை என்றால் ஹவுதுல் கௌசர் தண்ணி கொடுத்துட்டு இருப்பேன். அப்படின்னா மீதி எடை அது சிராத்துல் முஸ்தகீம் பாருங்க, அங்கிருந்து அந்த பிள்ளைகளை ஒழுங்காக அமுச்சிட்டு இருப்பேன். ரப்பி சல்லிம் ரப்பி சல்லிம் என்று சொல்லிக்கொண்டு அனுப்பி கொண்டிருப்பேன் நாங்கள் சொல்லலாம்.
ஜி கான முத்தவாசுல் அஹ்சான் தாயிமுல் ஃபிக்ர், சதா ஃபிக்ரே ஃபிக்ரே உம்மத், ஃபிக்ரே உம்மத். இந்த உம்மத்தை கரை சேர்க்கணும். அது நம்ம
اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون.
இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும், மக்களுக்கோ அவருடைய ஹிசாப் கேள்வி எனக்கு நெருங்கி விட்டது. வஹும் ஃபீ கஃலத்தின் முஅரிதூன், அவர்களோ இந்த விதமான கவனமும் இல்லாமல் ஆட்டம் போட்டு விளையாண்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவருடைய ஹிசாபு நெருங்கி விட்டது. என்ன அவருடைய ஹிசாப் நெருங்கி விட்டது? என்ன கவலையில் பெருமானார் சொல்லியிருப்பாங்க. ஹதீஸில் வருது, புகாரி ஷரீஃப்னு நினைக்கிறேன். பெருமானார் தஹஜ்ஜுத் நேரத்தில் எந்திரிச்சுக்குவாங்களாம். தஹஜ்ஜுத் நேரத்தில் எந்திரிச்சு உட்காந்துட்டு 3 மணிக்கு எந்திரிச்சு சல்லா இங்கே சஹாபாக்கெல்லாம் எழுப்புவாங்க. எப்படி எழுப்புவாங்க? ஜாத்தில் ஜாத்தில் என்னம்மா ஆ பெருமாள் சொல்லுவாங்க, சொல்லுவாங்க சொன்னோம். என்னப்பா மறந்து போச்சு. ஹதீஸுடைய இபாரத்து மறந்து போச்சு. பெருமானார் சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் ஸல்லல்லாஹு சொல்லுங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி. ஜாத்திர் ராஜிஃபா, இதோ முதல் சூர் ஓதக்கூடிய காலம் நெருங்கி விட்டது. வத்பவுர் ராதிஃபா, இரண்டாவது சூர் அதற்கு நெருங்கி விட்டது. ஜாத்திர் ராஜிஃபா அத்பாவுர் ராதிஃபா, அதுக்கடுத்து முதல் சூர் நெருங்கி விட்டது, அதை தொடர்ந்து இரண்டாவது சூர் நெருங்கிருச்சுப்பா. வஜால் முனி தூரமா நினைக்கிற நாம இன்னும் எங்கேயோ இருக்கு கியாமத்து நல்லா சொல்றான். இன்னா நரா நீ இன்னா நராஹு கரீபன் இன்னஹும் யரவுனஹும் பஈதா, கியாமத்து எங்கேயோ இருக்கு, தூரமா இருக்கு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. வ நராஹு கரீபா, அது நெருங்கி விட்டதாக நாம் கருதுகிறோம். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் சொல்றான், குர்ஆன் சொல்லுது. பெருமானார் நடுஜாமத்தை எந்திரிச்சு சொல்லுவாங்களா, ஜாத்திர் ராதிஃபா ஜாத்திர் ராஜிஃபா தத்பஉர் ராதிஃபா, அதை தொடர்ந்து அடுத்ததும் அடுத்ததும் வந்து விட்டது. யா யுஹன்னாஸ், மக்களே, உதுகுருல்லா, ஜாத்திர் ராஜிஃபா தத்பஉர் ராதிஃபா ஜால் மௌத்து பிமா ஃபீஹி, ஜால் மௌத்து பிமா ஃபீஹி, இதோ மௌத்து வந்து விட்டது, அதனோடு இருக்கிற எல்லாத்தையும் உடனே எடுத்துக்கொண்டு. மௌத்து வரும்போதே சக்கராத்து கூட கூட்டிட்டு வருது, ஹிசாபு கிதாபு கூட்டிட்டு வருது, சுவால் ஜவாபு கூட்டிட்டு வருது, அசாபுல் கபரை கூட்டிட்டு வருது, அப்புறம் ஹிசாபு கிதாபு கூட்டி ஹஷர நஷரை கூட்டிட்டு வருது, ஹிசாபு கிதாபு பல பட்டோலை சிராத்துல் முஸ்தகிம் அத்தனை சேர்த்துல வருது மௌத்து. ஜால் மௌத்து பிமா ஃபீஹி, ஜால் மௌத்து பிமா ஃபீஹி உத்குருல்லா. நான் தஹஜ்ஜுத் பிள்ளைங்க எழுப்புவேன் மதரசாவுக்கு போய். அன்னைக்கு காலையில் பஜ்ஜுக்கு போயிட்டேன். ஹதீஸை பார்த்தோம், நைட்டு அழுதுகிட்டே உட்காந்து காலையில் 4 மணிக்கு 5 மணிக்கு இந்த தஹஜ்ஜுக்கு போயாச்சு மதரசாவுக்கு. எல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. ஜாத்திர் ராஜிஃபா ரசூல் அப்படியே எழுப்புவாங்களாம். ஜாத்திர் ராஜிஃபா தத்புர் ராதிஃபா ஜால் மௌத் பிமா ஃபீஹி, ஜால் மௌத் பிமா ஃபீஹி உஸ்குருல்லா உஸ்குருல்லா. அதே ஜி என்ன ஹதீஸ் எங்கிறது? புகாரி தானே? புகாரியா?
இப்னு அபூ காப் ரலியல்லாஹு
ஜி திருமதி ஹதீஸ். ஜி
அபூ காப் ரலியல்லாஹு அன் அபி இப்னு காப்.
உபை பின் காபர் ரலியல்லாஹு ஹதீஸ் எந்த ஹதீஸ்? கிதாபு திருமதி ஹதீஸ்.
திருமதி.
நான் பிள்ளை அப்படி எழுப்பி விட்டேன். அதுமான வித்தியாசம் பார்த்தாங்க. எடுத்து பாரு, பெருமான் அப்படி தான் எழுப்பி விட்டுருக்காங்க. இதோ முதல் சூர் நெருங்கி விட்டது, அடுக்கடுத்து இரண்டாவது சூரும் வந்து விட்டது, எந்திரிங்கோ எந்திரிங்கோ ஓடுங்க, அல்லாஹ் நினைவு கூறுங்கள். என்ன கவலையில் இருந்தாங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முத்தவா சொல்ல அதுதான்னா இந்த உம்மத்து மட்டு மடப்பயலான உம்மத்து, நடக்க வரக்கூடிய கியாமத்துனா என்னன்னு தெரியாம ஜாலியா விளையாடிட்டு இருக்கிறான். இவர்கள் எப்படி கொண்டு போய் கரை சேர்க்கிறது, எப்படி இவங்களை கொண்டு போய் சேர்க்கிறதுன்னு அதே ஃபிக்ர், அதே ஜாக் முத்தவாசில் அஹ்சான் தாயிமுல் ஃபிக்ர், அதே ஃபிக்ர், எப்படியாவது இவங்களை கரை சேர்க்கணும், கரை எப்படியாவது ஜி ஜி என்ன செஞ்சா இவங்களை கரை சேர்க்க முடியும், எப்படி செஞ்சா இவங்களை கொண்டு போய் சேர்க்கிறது, அதே சிந்தனையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைஸ லஹு ராஹத்துன், ஒரு நாள் கூட சந்தோஷமா இருந்தது இல்லை ஸல்லல்லாஹு. நாம சந்தோஷமா இருக்கணுமேங்கிறது அவங்க சந்தோஷத்தை விட்டாங்க. ஹதீஸ்ல இபாரத்து பாய், நான் சும்மா சொல்ல, லைஸ லஹு ராஹத்துன் இருக்குல்ல இபாரத்து, ஒரு நாள் கூட சந்தோஷமா இருக்கவே இல்லை. எப்படி மூலமா இருக்க முடியும்? நான் சொன்னேனே, வண்டி வந்து பிரேக் பிடிக்காம போய் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? இது சாக்லேட் திங்க முடியுமா? ஜி அந்த மாதிரி நம்ம வண்டி போயிட்டு இருக்குது. பெருமான சொன்ன டிரைவிங் பண்றாங்க. ஜி எப்படியா இந்த உம்மத்தை காப்பாற்றணுமே, எப்படி இந்த உம்மத்தை கொண்டு போறதுங்க கவலையில் இருக்கிறாங்கன்றான். இதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இந்த உம்மத்துடைய கவலையில நபியை நீங்க வந்து உங்களையே அழிச்சிக்குவீங்க போல தெரியுது. அது பொய்யாது, உண்மைங்க. சில தன்னையே தானே கவலைப்பட்டு கவலைப்பட்டு அழித்துக் கொள்வார்கள் போன்று இருக்கிறது. கான அக்சரு லிஹ்கிஹி தபஸ்ஸுமன், அதிகமாக பெருமானார் சிரிச்சாங்கன்னா முகத்துல ஒரு சின்ன புன்னகை வரும். ஜி அந்த கடுமையான வலி, வேதனை, முட்டுக்கால் வலி கடுமையாக துடிச்சிட்டு இருக்காங்க, ஆப்ரேஷன் பண்ணி போட்டிருக்காங்க. பாண்டு போய் ஜோக் அடிச்சேன் அப்படின்னு லைட்டாக ஒரு புன்னகை தான் வரும். உளுந்து உளுந்து சிரிப்பான் அவன். ஏன்னா அவன் கடும் வலி வேதனையில் இருக்கிறான், ரொம்ப ஓவராக வலிக்குதுங்க அப்படி. அவர்கிட்ட போய் ஜோக் அடிச்சேன், நீ சரி ஜோக் அடிச்சேங்கிறக்காண்டி ஒரு முகத்தில் ஒரு சின்ன உதட்டில் சின்ன புன்னகை வரலாம். ஏன்னா அவர் அந்த வேதனை இருக்கும்போது. அது மாதிரி ஹசன் முதவாசுல் ஹுசுன்ல பெருமானார் இருக்கிற நேரத்தில் அவரை காணும் அக்சரு லிஹ்கிஹி தபஸ்ஸுமன், அவள் மிகுதமாக சிரிச்சதே ஒரு புன்னகை தவிர வேற எதுவும் இல்லை. ஒரு சின்ன உதட்டை புன்னகை பூப்பார்கள். நாம அல்லாஹ் அக்பர் கபீரா. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்சான் நம்ம மேல எவ்வளோ இருக்குன்னு நினைச்சா ஒரு நொடி கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் மறக்க மாட்டோம். அதிகமாக ஸலவாத்து சொல்ல வேண்டும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.